நம்ம ஃப்ரேமை பற்றி தான் காட்டோட ஃப்ரேம் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லெக்கும் பெரிய லெக்கும் சின்ன லெக்கும் வாங்கியிருக்காங்க. அது வந்து நியூஸ் பேப்பரில் ரேப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரியும் வந்து நாங்கள் ரேப் பண்ணியும் கொடுத்துருவோம். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எட்டு லெக்கு, பெரிய சைஸில் வந்து நாலு, சின்ன சைஸில் நாலு லெக்கு. நான் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து தான் கொடுக்கணுன்றதுனால நான் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபிட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு பார்த்து தான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து வெஸ்ட் மாம்பலம் ஒருத்தரும், அண்ணா நகரில் ஒருத்தரும், அவங்களுக்கு ஈவினிங் கொடுக்குறேன். வெஸ்ட் மாம்பலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கொடுக்குறேன். எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரில் கேட்குறீங்க. நேரில் வரும்போது எங்களுக்கு முன்னாடியே பிஃபோராகவே வந்து கொடுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ண வேண்டியதாக இருக்குது. இது ஒரு இடத்துல பண்ணுறோம், அதுக்கு அடுத்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து ஒன் ஹவர் ஆகும். அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அது ஒரு நாளைக்கு முன்னாடி பின்னாடின்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து காட்டு வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ஒன்றுலேருந்து நாலு நாள் வரைக்கும் எங்களுக்கு டைமிங் வேணும். அந்த டைமிங் இருந்தால் தான் வந்து பண்ணி ஈஸியாக வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இந்த அயன் ராடு வந்து பெயிண்ட் பண்ணி நல்லா வந்து அது ஆறணும். ஏன்னா ஸ்ப்ரேல பண்ணுறது இல்லை, ப்ரெஷ்ல தான் பண்ணுறாங்க. அதனால வந்து நல்லா ஆறின பிறகு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஒட்டாது, பேப்பர்லேயே வந்து ஒட்டாது, கிளாத்லேயும் ஒட்டா. கிளாத்துக்கு ஒட்டுறதுக்கான சான்சஸ் இல்லை, ஏன்னா ஃப்ரேமில் தான் கிளாத் போட போகிறோம். பட் இருந்தாலுமே வந்து நல்லா வந்து காஞ்சிட்ட பிறகு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொரியர் பண்ணுறவங்களுக்கு கூட சரி, போட்ட உடனே மறுநாளே அமுச்சு விடுங்க. ஏன்னா யாருக்குமே வந்து பேக்கிங் வந்து வைக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு பார்த்து அது நாலும் கரெக்டாக இருக்கான்னுட்டு ஃப்ரேமில் போட்டு ஃபிட் பண்ணி நாலு பக்கமும் லெக்கு வந்து கரெக்டாக வந்து உக்காருதா அப்படின்றது அவ்வளோ தூரம் பார்த்துட்டு பிறகுதான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பேக்கிங் பண்ணுறோம். பேக்கிங் வந்து நாங்கள் நார்மலாக ஏதோ ஒரு பேக்கிங் பண்ணி அனுப்புறது இல்லைங்க. வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா எங்களுக்கு பேக்கிங்க்கே ரொம்ப வந்து பாராட்டி இருக்கிறாங்க, நல்ல பேக்கிங் வருது அப்படின்ற மாதிரி. அதனால அந்த பேக்கிங் நல்லபடியாக போய் சேரணும். நிறைய ஊருங்களுக்கு போகிறதுனால நம்ம வந்து சேஃபாக அனுப்பணும். இது வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறதுனால இப்படி வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம். பட் வெளியூருங்களுக்கு போகிறதுனால நம்ம நல்ல பேக்கிங்கில் தான் வந்து போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்டு லெக்கு ஒரு ஃப்ரேமு ஒருத்தருக்கு போகுது. இன்னொரு ஃப்ரேம் எடுத்து வச்சிருக்கேன், அவங்க காலையில் கொண்டு போவாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கும் வந்து டீட்டெயில்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தாக்கா நீங்கள் உங்களுக்கு வாங்கணும்னா கூட இந்த நான் நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன், அதில் பார்த்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணாதீங்க, எனக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் கொடுங்க. டைரெக்டாக வந்து நிறைய பேர் யூடியூப்ல நாங்கள் பார்க்க முடியறதில்ல ஒரு சில நேரத்தில். ஓகேங்களா?
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.